அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் மனதை நீங்கள் தெரிந்து வைத்திருக்கிறீர்களா? உங்கள் மனதை உங்களால் பார்க்க முடியுமா? உங்கள் உயிரை உங்களால் காண முடியுமா? முடியாது. இந்த உடலிலே உயிர் எங்கு இருக்கிறது, அது எப்படி செயல்படுகிறது என்று இன்றைய விஞ்ஞானம் கூட கண்டுபிடிக்க முடியாமல் திணறுகிறது. மனம் என்ற ஒன்று எங்கு இருக்கிறது என்று மனவியல் நிபுணர்களே திணறி வருகிறார்கள், திக்குமுக்காடி வருகிறார்கள். அப்போ உங்க உடம்புல கண்டுபிடிக்க முடியாத ரெண்டு அங்கங்கள், காணா அங்கங்கள், சூட்சும அங்கங்கள், மனம், உயிர், இல்லையா? இந்த மனம் உயிர் இரண்டையும் உணரத்தான் முடியும், காண முடியாது. இந்த மனம் எவ்வாறு செயல்படுகிறது, மனம் எவ்வாறு உருவாகிறது, அது நம்மை எப்படி வழி நடத்துகிறது என்பதை பற்றியெல்லாம் ஒரு மனிதன் சரியாக தெரிந்து கொண்டால் அவன் இவ்வுலகையே ஆளுகின்ற வல்லமை பெற்றவனாக மாறிவிடுகிறான். தன்னை அறிந்த ஒருவன் அனைத்தையும் அறிந்தவனாக மாறுகிறான். நமக்குள்ள என்ன இருக்குதுன்னே இன்னும் நம்மால தெரிஞ்சிக்கல. ஆனா உலகில் இருக்கிற விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சிக்க ஆசைப்படுறோம். மனதுக்கு அடிமைப்பட்டு நாம் வாழ்க்கையை வீணடித்துக் கொள்கிறோம், இல்லையா? உடம்பால் அழியின் உயிரால் அழிவர் என்று திருமூலர் கூறினார். இந்த உடம்பை இயக்குவது எது? மனம். இந்த மனதை இயக்குவது எது? உயிர். அப்ப இந்த உடம்பு சரியாக இருக்க வேண்டும் என்றால் மனதை சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும். மனம் நம்முடைய கட்டுப்பாட்டுக்கு வர வேண்டும். மனம் நாம் சொல்வதை கேட்க வேண்டும். அந்த நிலைக்கு நீங்கள் வந்துவிட்டால் உடலும் உயிரும் உங்களுக்கு ஒத்துழைக்க ஆரம்பித்துவிடும். மனம் என்றால் என்ன? மனம் எவ்வாறு உற்பத்தியாகிறது? அது முற்பிறவியில் இருந்து வருகிறது, அடுத்த பிறவிக்கும் அது போகிறது. முற்பிறவியிலிருந்து வந்ததை அழித்து விட்டால், அடுத்த பிறவிக்கு போகாமல் அந்த மனதை செய்து விட்டால் மரணம் இல்லா நிலையை மனிதன் அடையலாம்.
இதை பற்றியெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் உங்களுக்கு இருந்தால் இம்மாத கடைசியில் நடைபெறுகின்ற இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெறுகின்ற ஆத்ம தரிசனம் என்ற ஒரு அற்புதமான தியான வகுப்பு, மனமே நீ மாறிவிடு என்று சொல்லுகின்ற அளவில் அந்த வகுப்பு நடைபெற இருக்கிறது. விருப்பம் இருப்பவர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வகுப்பில் சேர்ந்து உங்கள் மனதை உங்கள் கட்டுக்குள் கொண்டு வாருங்கள். அன்பர்களே, ஒரு அன்பர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். பூமியில் இறந்து மேலுலகம் செல்பவர்களை அழைத்து செல்பவர்கள் யார் என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். இது வரைக்கும் நீங்க என்ன தெரிஞ்சுன்னு இருக்கிறீங்க? கருட புராணத்திலும் சரி, கடோப உபநிடதம் என்று சொல்லக்கூடிய நூலிலும் சரி, இறந்து போகிற மனிதனை அழைத்து செல்பவர்கள் பூதகணங்கள், யம தூதர்கள் என்றுதான் நாம் படித்து வருகிறோம். பல பேர் அதை படிச்சு இருக்க மாட்டாங்க. பழைய நூல்களை எல்லாம் படிப்பது இப்போது மக்களுக்கு தெரிவதில்லை. அதில் தான் பல்வேறு விஷயங்கள் அடங்கி இருக்கிறது. வயசானவங்களை கேட்டா அவங்க உயிர் போற நேரத்துல ரெண்டு பூதகணம் வந்து நிக்குது, என்ன அழைச்சின்னு போகுது, என்ன அழைச்சின்னு போகுது என்று உயிர் போகின்ற வேளையில் பிதற்றுபவர்களை பார்த்திருக்கிறோம். யாரோ நிக்கிறாங்க, அவங்க என்னை கூப்பிடுறாங்க, நான் அவர்களோட போக போறேன், அவங்க என்னை கட்டாயமா இழுத்துட்டு போறதுக்கு தயாரா இருக்கிறாங்க என்று சொல்றவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். ஆனால் இன்றைய ஆவி உலக ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற உண்மைகள் என்னன்னா, யமதூதர்களோ பூதகணங்களோ அல்ல, அவர் குடும்பத்தில் இறந்து ஏற்கனவே சென்றவர்கள். அவர்களை இறைவன் உங்கள் குடும்பத்திலிருந்து மற்றொரு உறுப்பினர் நம் உலகிற்கு வருகிறார், ஆகவே நீங்கள் சென்று உங்க குடும்ப உறுப்பினர்களை மேலே அழைத்து வாருங்கள் என்று இறை நிலையானது அவர்களுக்கு கட்டளை இடுகிறது. அவர்கள்தான் வந்து எதிரிலே நிற்கிறார்கள், உங்களை அழைத்து செல்ல தயாராக இருக்கிறார்கள். இறந்து the death of experience என்று சொல்வார்கள், மரண அனுபவங்கள்.
மருத்துவமனைகள்ல பெரிய அறுவை சிகிச்சைக்காக எடுத்து சென்றவர்கள் அவர்கள் மரணம் அடைந்ததாக மருத்துவர்களால் கூறப்படுகின்ற வேளையில் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்குள் மறுபடியும் உயிர் பெற்று எழுந்து நின்ற அனுபவம் உள்ளவர்கள் பல ஆயிரம் பேர் உலகிலே இருக்கிறார்கள். அவர்களை நேரில் கண்டு பல மருத்துவர்கள் அவர்களுடைய அனுபவங்களை எல்லாம் கேட்டு புத்தகங்களாக எழுதியிருக்கிறார்கள். பல ஆயிரம் புத்தகங்கள் வந்திருக்கிறது. அப்படி நியர் டெத் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ், மரணத்திற்கு அருகில் அனுபவங்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் கூறிய வார்த்தைகள் என்னன்னா, என்னுடைய ஆன்மா வெளியேறிய போது என்னுடைய பாட்டனாரும் என்னுடைய மாமாவும் ஏற்கனவே இறந்தவர்களும் மேலே நின்று கொண்டிருக்கிறார்கள். என்னை அவர்கள்தான் அழைத்து மேலே அழைத்து சென்றார்கள். ஒரு ஒளி மிகுந்த உலகிற்குள் என்னை அழைத்து சென்றார்கள் என்று கூறுகிறார்கள். இது பல பேர் கூறிய உண்மை கூற்றாகும். அவர்களுடைய பெயர், வயது, அவர்களுடைய இருப்பிடம், எந்த வருடம், எந்த மாதம், எந்த தேதி, அவர்களை நேரில் பேட்டி கண்ட மருத்துவர்கள் யார், இதையெல்லாம் விளக்கமாக பல்வேறு புத்தகங்கள் வெளிவந்திருக்கிறது. The near death of experience என்று சொல்லக்கூடிய புத்தகங்கள். அப்போ இறந்து போகிற ஒருவரை ஆவி உலகத்திற்கு, மேல் உலகத்திற்கு, யமலோகத்திற்கு அழைத்து செல்ல வருபவர்கள் அந்த குடும்பத்தில் ஏற்கனவே இறந்து போன பெரியவர்கள் தான் வந்து அவர்களை பயமில்லாமல் அவர்களை அரவணைத்து பாதுகாத்து அழைத்து செல்கிறார்கள் என்று தெரிய வருகிறது. இதிலிருந்து இறந்து போனவர்களை அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களே வந்து அவர்களை மேல் உலகிற்கு அழைத்து செல்கிறார்கள் என்பது தெரிகிறது. தெரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.